கன்னி ராசிக்காரங்க கிடைக்காத எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இவங்க ஏங்குறது இல்லைங்க. அடுத்து என்ன வேலையோ அதை பார்க்க போகக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தான். கையில் எந்த அளவுக்கு வருமானம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ தெரிஞ்சவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். ரொம்ப கெட்டிக்காரங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக தீர்வு சொல்றதுலையும் கெட்டிக்காரங்க இவங்க தான். எதையும் மனசில் ஆற போட்டு ஊற போட்டு மன அழுத்தத்துக்கு உள்ளாகாம அடுத்து என்ன செய்யணுங்கிறத யோசிக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. கிட்டதாயின் வெட்டன மரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி கிடைக்காத விஷயத்துக்கு இவங்க எப்போதுமே ஏங்குறதில்ல. உடனடியாக அதை மறந்துட்டு வேற வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆசைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். தெரியாத விஷயமா இருந்தால் கூட யாராவது வந்து கேட்டால் கூட அதை தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக அது எல்லாமே தெரிஞ்ச பின்னாடி தான் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை விளக்குறதா இருக்கட்டும், இவங்களுக்கு நிகர் யாருமே இல்லைன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் அணுவணுவாக கேட்டு விளக்கம் பெறக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். புதன் ராசியாக இருக்கிறதால குறிப்பாக கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே புத்திசாலித்தனங்கிறது சிறப்பாக இருக்கும். தீர்வு தர தெரிஞ்சவங்களும் இவங்க தான். பெரும்பாலும் இவங்களுக்கு கோபங்கிறது அதிகமாக வராது. கோபம் வந்தாலுமே இந்த கத்தி கூச்சல் போகிறது எல்லாமே கிடையாதுங்க. கோபமாக இருந்தால் அமைதியாக பேசாமல் போயிடுவாங்க. இவங்க கோபம் இப்படி தான் வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க சிரிப்புங்கிறது எல்லாருமே கவர மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு எதிர்பாலினத்தவரை ஈர்க்கக்கூடிய சக்திங்கிறது அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நேர்மைங்கிறது உயிர் மூச்சாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களை நீங்கள் பாதிப்பு சந்திக்காமலாம் இல்லை. நல்லா இருக்கக்கூடிய வாழ்க்கையில் கூட நிறைய பாதிப்புங்கிறது நேரம் இருந்துகிட்டே இருக்குது. சண்டை சச்சரவுங்கிறது வீட்டில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. குழந்தைகள் வழியில தான் பெரும்பாலும் இந்த நேரங்கிறது உங்களுக்கு வீட்டில் சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அன்பும் அமைதியாக போயிட்டு இருந்த குடும்பத்தில் இந்த நேரம் கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொழில் வாழ்க்கையிலையும் ஒரு பக்கம் வருமானம் கொண்டு வந்தாலுமே செலவுங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. ஆனாலுமே உற்சாகத்தை நீங்கள் கைவிடுறதில்ல. தொடர்ந்து நீங்கள் தன்னம்பிக்கையோட தான் செயல்பட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் இது வரக்கூடிய நாட்களாவது ஒரு நல்ல பலன் கிடைக்குமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதுவுமே கன்னி ராசி அன்பர்கள் இந்த வார காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காலம் மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நம்முடைய முன்னோர் வழிபாட்டை செய்கிறதும் குலதெய்வ வழிபாட்டை செய்கிறதும் ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்துகிறோம். மகாலய பட்சங்கிறது இந்த அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 15 நாட்களை தான் சொல்லுவாங்க. இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நம்ம கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செய்கிறது நல்லது. முன்னோர்களால் ஏற்படக்கூடிய சாபம் தோஷம் குடும்பத்தில் எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் இந்த நேரத்தில் அமாவாசை நாட்கள் தான் பெரும்பாலும் முன்னோர் வழிபாட்டை செய்யணும்னு இல்லை. இந்த 15 நாட்களுக்குமே நீங்கள் பொறுத்த வரைக்குமே முன்னோர் வழிபாட்டை செஞ்சு அவங்களுக்கு முறையாக நீங்கள் திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுக்குறப்ப உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு.
96 தர்ப்பணங்களில் கொடுக்கக்கூடிய பலனை இந்த மகாலய பட்சத்தில் 15 நாட்களும் நமக்கு கொடுக்குங்கிறதா உண்மையாக சொல்லப்பட்டு வருதுங்க. அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நாட்களை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இது உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்கள் எத்தனையோ பரிகாரம் தெய்வ வழிபாடு செஞ்சாலுமே இந்த வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, வாரத்தோட முன்பகுதியிலேயே லாபஸ்தானத்துலேயும் சரிங்க, பின்பகுதியில விரயஸ்தானத்துலேயும் சுக்கிரன் இருக்கிறார். அதனால நீங்க பயப்பட வேண்டாம், நல்ல பலனை தான் கொடுக்கும். இந்த நேரம் பொருளாதார நிலையில பாதிப்பு இல்லை. என்ன ஒன்று கொஞ்சம் சுப செலவுங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். விருந்தினர் வருகை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். 6ல ராகு இருக்கிறதால ஆரோக்கியத்துல போன வாரங்களில் இதுக்கு முன்னாடி வார காலங்களில் இருந்த பாதிப்புங்கிறது இல்லை, ஒரு முன்னேற்றம் காத்திருக்குது. புதுசாக வேலை வாய்ப்புக்கு முயற்சி செஞ்சாலும் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலும் வேலை கிடைக்கும். தொழில் வருமானம் சிறப்பாக இருக்குது. ராசியில புதன் பலமா இருக்கிறதால கடன் பிரச்சனை பெருசா இல்லைங்க, கவலையும் நீங்க பட வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கை துணை உறவு வழியில இந்த நேரம் சிறப்பா இருக்குது. மாமன் மைத்துனன் வழியில இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. கல்விக்காக உங்க குழந்தைகளுக்காக நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் இந்த காலகட்டங்களில் பலிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சில விஷயம் இந்த நேரம் என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணங்கிறது செலவாகும். அதனால இந்த நேரத்துல கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. வீடு மாற்றம், ஊர் மாற்றம் மாதிரியான விஷயம் எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசியில சூரியன் போறதால இந்த நேரம் வார்த்தையில கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு பேசுறாதீங்க, பின்னாடி வருத்தப்படாதீங்க. மற்றபடி இந்த காலம் சிறப்பு தாங்க. முடிவெடுக்கிறதுல அப்படிதான், அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், யார்கிட்ட போய் பேசுறதா இருக்கட்டும், கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலம் சிறப்பா இருக்குது. ராசியில தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல சனி செவ்வாய் சம்மந்தம் இருக்கிறதால பாதிப்புங்கிறது பெருசா இருக்காது. கொஞ்சம் ஆரம்பத்துல உங்களுக்கு தடை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட மனம் விட்டு பேச பழகி பாருங்க. கண்டிப்பா பல பிரச்சனை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நேரம் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று, நீங்கள் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் நிதானத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே சிறப்பாக இருக்குதுங்க. பண வரவு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். விரும்பின பொருளை நீங்கள் வாங்குவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு, காரிய தடை, வீண் அலைச்சல் மட்டும் கொஞ்சம் கொடுக்கும். மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெரும்பாலும் கன்னி ராசி என்பதற்கு ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது. நிம்மதியான தூக்கம் இருந்தாலுமே இந்த கெட்ட கனவு சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் அந்த நேரம் தொந்தரவு தரும். அதனால குலதெய்வ கோவிலுக்கு போங்க. ஒரு கைப்பிடி மண்ணை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் நெற்றியில திலகமாக வச்சுட்டு நீங்கள் தூங்குறது நல்லது. அதே மாதிரி யோகா தியானம் எல்லாமே கொஞ்சம் செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால உங்களுக்கு இந்த கனவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி இந்த நேரம் கொஞ்சம் கோபங்கிறது அடிக்கடி வருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. எதிர்பாலின வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பிரச்சனையே அங்கே தான். அதனால எதிர்பாலின வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொழில் வியாபாரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் அலைச்சலை கொடுக்கும். கொஞ்சம் எந்த விஷயமா இருந்தாலும் உடனடியாக டக்குன்னு முடியாது. கொஞ்சம் தடங்களை கொடுத்த பின்னாடி தான் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மனசுக்கு திருப்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். ஓரளவுக்கு உங்களால் இந்த நேரம் சமாளிக்க முடியக்கூடிய வாய்ப்பு தான். வேலையில் கொஞ்சம் வேலைச்சும் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பீங்க. அதனால டென்ஷனை குறைக்க பாருங்க. வேலையில் எந்த அளவுக்கு ஆர்வமாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். குடும்பத்திலுமே சிறப்பாக தான் இருக்குது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும் தான், ஆனால் பாதிப்பு தராது.
குழந்தைகளோட நடவடிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகள் வழியிலையும் நல்ல மாற்றம் தான். குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை செய்வீங்க, வீட்டுக்கு தேவையான விஷயத்தை செய்வீங்க. இதனால இந்த காலம் சிறப்பாக இருக்குது. பெண்கள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மற்றவங்க பேச்சை கேட்கறது வேண்டாங்க. இது குடும்ப வாழ்க்கையில் கோபத்தை ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்குமே அதிகம் மற்றவங்க கிட்ட நெருக்கம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் பிரச்சனையே கொடுத்த கடனை நீங்கள் திரும்ப வாங்குறதுலாம் கொஞ்சம் பெரும்பாடு இந்த நேரம் பட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் இந்த நேரம் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்குமே சிறப்பாக இருக்குது. பாடங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் நேரம் எடுத்து பாடங்களை கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் தூங்கி எழுந்ததுமே உங்கள் உள்ளங்கையை இந்த நேரம் நீங்கள் பார்க்க பாருங்க. இதனால பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். ஏன்னா உள்ளங்கைங்கிறது பெரும்பாலும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அதனால தூங்கி எழுந்ததுமே உங்கள் உள்ளங்கையை பார்க்கறது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுமே நீங்கள் தூங்கி எழுந்ததுமே உங்கள் மலர்ச்சியான முகத்தை கண்ணாடியில் நீங்கள் பார்க்க பாருங்க. இது கண்டிப்பாக ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு புகழ் கௌரவம் தேடி வருங்க. பண வருமானமும் சிறப்பாக இருக்குது. முன்னேற்றகரமான நேரம் தான். அரசு வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. கட்ட வேண்டிய வரி பாக்கி எல்லாமே செலுத்துறது நல்லது. மற்றபடி அரசாங்க வழியில் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். அனுகூலமான பலன் கிடைக்கும். நிறைய பேர் இடமாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த கடன் கொடுத்தவங்க எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கெடுபிடி செய்வாங்க. அதனால கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனம் கொடுக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனம் கொடுக்கணும். சகோதர வகையில் கொஞ்சம் விரோதமாக இருப்பாங்கங்க. அந்த வகையில் சகோதர வகையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். எதிர்த்து நீங்கள் இந்த நேரம் கிளம்புறதுனால போதும், இந்த நேரம் வெற்றி உங்களுக்கு தான். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. தனவரவு சிறப்பாக இருக்குது. பேச்சில் தான் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. கூட பிறப்பு வகையில் உங்களுக்குமே கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அரசு வகையில் எதிர்பார்க்கக்கூடிய உதவி உங்களுக்குமே கிடைக்கும். அரசு அதிகாரிகளால் பாராட்டக்கூடிய வாய்ப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாகன யோகம் உண்டு தான். ஆனால் வாகன பயணத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த விருந்தினர் வருகை இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்குங்க. பண உதவி இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தை நீ அடுத்தடுத்து நடக்கும். தொடர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இனி வரக்கூடிய நாட்களில் விசேஷம் காத்திருக்குது. தாய் வழி உறவு வகையில் உதவி கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரம் புதுசாக நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழிலில் லாபம் உண்டாகக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. மனசுல எந்த அளவுக்கு தைரியமாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஜென்ம ராசிக்குள்ள பொறுத்த வரைக்குமே விரிய ஸ்தானத்துல சூரியனுடைய புதன் அமைப்புங்கிறது இந்த நேரம் இருக்கிறதால கொஞ்சம் உழைப்பு அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன செலவு உங்களுக்கு கொடுக்கும். செய்யற செயலில் வேகத்தை விட விவேகங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். பொதுவாகவே கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த பிரச்சனை போராட்டம் போயிட்டு இருந்த வாழ்வுங்கிறது நேரம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு தராது. அதுலேருந்து நீங்கக்கூடிய அமைப்பு தான். உடல் பாதிப்பும் நீக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த நேரம் குருவோட பார்வை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக இருக்க பாருங்க, தெளிவாக வேலை செய்ய பாருங்க. குடும்பத்தில் நிம்மதி பணப்புழக்கம் சிறப்பாக தான் இருக்குது, அதுலேயுமே எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் பொறுமை தேவைப்படும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.